அகத்தியம் நிறைந்த அற்புதமான சிவமகா பிரபஞ்ச வாலை சித்த சபைதனிலே நடந்தேறிய நிகழ்வுகள் அனைத்தும் உயர்ந்தேறிய நிகழ்வுகளாக, உன்னத நிகழ்வாக, உத்தம நிகழ்வுகாக நடந்தேறி வருகின்ற அற்புதமான நிலைதனிலே ஏகோபித்த நாயகனாம் ஏகாதசி பெருமகனாம் திருமகனாம் திருமாலாம் பெருமாள் அற்புதமாக நிகழ்த்திய அற்புதமான உரை நிகழ்வின் தொடர் நிகழ்வாக அகத்தியம் ஜெகத்தியம் நிகழ்த்திய அற்புதமான உரை கேட்டு மகிழ்ந்திருக்கின்ற யாவரையும் மகிழ் மகிழ்ந்து மகிழ்ந்து உணர்ந்து உயர்ந்து நிற்கின்ற யாவரையும் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி உயர் சபை உயர் சபை உயர உணர்வழி வருகின்ற அத்துணை சீடர்களையும் வணங்கி உயர்வான தருணமதிலே உயர்வான உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற உயராசானாம் அகத்திய பெருமகனாரின் திருவடி தாழ் பணிந்து திருத்தாள் பணிந்து அவர் திருவடியிலே இருந்து அனைவரையும் உயர்விக்கின்ற உன்னதமான உயர் பயணத்திலே இணைத்து கொள்கின்ற நிலையானது தொடர்ந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே ஆதித்ய பெருமான் எல்லாரையும் ஒற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து கிளைச்சபை உருவாக கரூர், நான் கூட டக்குன்னு யாருன்னு பார்த்தேன், கரூர் சித்தர் அப்படி உங்கள் ஊரில் தான் உதயமாகியிருக்கார். அடையாளம் காட்டி மகிழ்ச்சியாக அகத்திய பெருமான் வந்து சகடையில் ஏறி முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்காராம். சூட்சமத்தில் எப்போனாலும் எங்கேனாலும் கொடுக்க நம்ம பேசிக்கிட்டு இருந்தால் கேட்டிருக்காங்க அகத்திய பெருமான். அவங்க தான் பேசுகிறாங்க, இப்போ நம்ம எங்கே பேசுகிறோம்? உயர்வான பயணத்துக்கு ஒரு சீடர்களோட இன்னும் பல சீடர்கள் இருக்காங்க. இருந்தாலும் சரணாகதி கண்டு எங்கே கூப்பிட்டாலும் வா வாரேன், எதுக்குனாலும் வாரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில் நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை சித்தர்களுக்கு நம்பி இருக்கிறதுனால அற்புதமாக அகத்திய பெருமான் உணர்நிலை சீடர்கள் மாந்தர்களுக்குள்ள அந்த உயர்வான எண்ணத்தை படிக்கிறதுல சித்தர்கள் வந்து எப்போவுமே வந்து சளைத்தவர்களில் நம்ம பேசிக்கிட்டு இருந்த நிகழ்வுகள், நம்ம அடுத்து நகர்வுகள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு வராங்க. அவங்க நகர்த்தக்கூடிய நகர்வுகளாக நம்ம எண்ணத்தை நகர்த்த எல்லாம் அகத்திய பெருமான் நிகழ்த்தக்கூடிய நிகழ்வுகள் அது எல்லாம் உணர்ந்து நீங்கள் அவர் உங்களை கூட்டு கொண்டாந்து விட்டதில் மகிழ்ச்சி. உங்களை வழி நடத்துறதில் என்னையே வாழ்த்தார் அகத்திய பெருமான். அதுக்கும் ஒரு திருவடியை தொட்டு வணங்கி உயர்வான பயணத்தை உங்களை மாதிரி சீடர்கள் வருங்காலங்களில் வரட்டும், என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படிங்கிற சீடர்கள் இங்கே உயர்வாக பார்க்கப்படுறாங்க. எந்த நிலை இகலோகத்தில் எந்த நிலையும் இரு இருந்துட்டு போட்டும், த எல்லா விஷயங்களும் செய்யட்டும், எல்லா வியாபாரம் எல்லா விஷயங்களும், அடிமை தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸில் அடிமையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸில் உயர்நிலை கொண்ட பதவியில் இருந்த போதும் சரி, எந்த நிலை இருந்த போதும் இந்த அகத்தியம் ஜகத்தியம் அப்படிங்கிற பேராற்றல் கொண்ட பெருஞ்சபையில் இணையும் போது எல்லா நிலைக்குள்ளும் இருந்தும் உயர்வான பணியை செய்யணும். தர்மயுகம் மலர்வதற்கு அது தன்னலமற்ற பணி இருந்தாலும் எதுக்கு இல்லறத்திட்ட இணைச்சி சொல்லுதுன்னா என்ன, கலியுகம் அப்படிங்கிற மாந்தர்களை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த வழிக்கு கொண்டு வர வேண்டியது இருக்குது. எல்லாரையும் விட்டுட்டு வா அப்படின்னு எப்பவுமே இறைவன் சொன்னது கிடையாது. அகத்திய பெருமானும் அம்பாளோடு இருக்காங்க, சிவபெருமானும் அம்பாளோடு இருக்காங்க, முருகப்பெருமானும் அன்னையர்களோடு இருக்காங்க, பரந்தாமனும் அன்னையர்களோடு இருக்காங்க, அனைத்து செல்வங்களோடு இருக்காங்க, அனைத்து ஏவல் ஏவல் கணங்களோடு இருக்காங்க, நல்ல இடங்களில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அகத்திய பெருமான் பெருங்கூட்டத்தை வச்சுருக்காரு. அது மாதிரி எல்லாமே உயர்நிலையாக இருந்து அவங்க பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுறாங்க. தன்னலமற்ற பணி, தன்னை உணர தனக்கொரு கேடு இல்லைன்னு மாதிரி தன்னை உணர்ந்து கூட இருக்கிறவங்களையும் உணரச் செய்த அற்புதமான பணி. இங்கே சபையில் வந்த சீடர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. யாரும் வந்து வந்த விஷயங்கள் இடர்களுக்கு இன்னல் இருக்குது, துன்பம் இருக்குது, துயரம் இருக்குது, பயணிக்கவே முடியலை, ஒரே கஷ்டமாக இருக்குது, முன்னாடி பார்த்தா இருட்டாக இருக்குது, என்னன்னு வழியே தெரியலை. ஏன்னா செல்வம் வச்சிருக்கிறவங்களும் சரி, ஒன்றுமே இல்லாதவங்களும் சரி, ஆரோக்கியம் இருக்கிறவங்களும் சரி, ஆரோக்கியம் இல்லாதவங்களும் சரி, சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறவங்களும் சரி, யாருமே இல்லை அப்படின்னு தனிமரம் அப்படின்னு வர்றவங்களும் சரி, எல்லாருமே இங்கே வந்து உண்மையை உணர்ந்திருக்காங்க. உண்மை என்னது அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க. எங்கே வந்து நித்தியம் இருக்குது, எங்கே சத்தியம் இருக்குது, எங்கே வந்து நிகரில்லா ஆற்றல் இருக்குது, எங்கே வந்து அமர் தலம் எத்தலம் அப்படிங்கிறத விஷயத்தை எல்லாரும் வந்து இங்கே புரிஞ்சுக்கிட்டாங்க. எவ்வளோ எளிமையான சீடர்களாக இருந்துட்ட போதும் ஒன்றுமே தங்களை படிப்பறிவு இல்லை, அது இல்லை, ஒன்றுமே தெரியாது இருக்கிற சீடர்களோட இங்கே வந்து இப்போ ஒரு மகான் மாதிரி இருந்து பேசக்கூடிய வல்லமை ஏற்பட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் அகத்திய மருளி ஆதி கைலாய சூட்சும நூல்ங்கிற பெருநூல் தான். நூல் இப்படி தான் இவர் இங்கே மாதிரி சீடர்கள் மாதிரி தான் நூல் வரணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள வழி நடத்துகிற நூலாக நூல் வருது, உள்ளுக்குள்ளே இருந்து காட்சிகளாக தென்படுது. நல்ல சிந்தையை, உயர்வான சிந்தையை உண்டு பண்ணுது. உயர்வான சிந்தைன்னா தீர்க்கமான முடிவு அவங்க எடுக்கக்கூடிய நிலையை உருவாகுது. இன்னும் ஒன்று வந்து சிவசபை உயர்வு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுது. அதே நூலோட மொத வெளிப்பாடு. சிவசபையை ஒரு ஆள் வந்து எப்போ வந்து உயர்வான விஷயம், இங்கே உயர் சூட்சமனுக்கு உன்னதமான விஷயம், எதுக்காண்டி இந்த சபை கொடுக்கப்பட்டிருக்கு, ஏன் வந்து இப்படி இப்படி சபையை நடத்திக்கிட்டு இருக்காங்க, நடத்தது யார், இறைவனா, அகத்தியனா, பரந்தாமனா, திருமுருகனா அப்படிங்கிறத நிலைக்குள்ளெல்லாம் போய் பார்க்கையில போது எல்லாரும் சேர்ந்து சபையை நடத்தாக இறைவனாக இருந்து அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உயர் சூட்சமத்துக்குள்ளே நீங்கள் போ நம்ம போகையில் சபையாக முதல்ல அதுதான் நூல் வந்து உள் புகுது. அதை நினச்சிட்டா அடுத்த நூல் வந்து உள்ளே போயிடுச்சின்னு வச்சுக்கிட வேண்டியதான். நூல் வந்து அவங்களுக்குள்ள தேகத்தில் போயிடுச்சு. அதுக்காண்டி ஆசையாக வரணும் உரைக்கணும்னு அவசியம் கிடையாது. சபையை உணர்வதே நூல் தான். அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலோட முதல் பணி.
அந்த முதல் பணிக்குள்ளே யார் போய் அது இன்னும் சரணாகதி அடைய அடைய நூல் வந்து அவங்க இல்லம் சூழ்ந்துருது. அவங்க இல்லம் சூழ்ந்து உள்ளம் சூழ்ந்து இல்லம் சூழ்ந்து இரையாற்றெல்லாம் அங்கே கொண்டு அமர வச்சு இல்லத்தை வந்து இல் சபையாக்கி எப்போ பார்த்தாலும் ஓம் அகத்தீசாய நமக, எதுக்கெடுத்தாலும் ஓம் அகத்தீசாய நமக, உறக்கத்துலேயும் அகதீஷா ஓம் அகத்தீசாய நமகன்னு அந்த நாமம் வந்து ஒலிக்க ஒலிக்க அந்த வீடெல்லாம் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் உணர்ந்த சீடர்கள் எல்லாருக்கும் தெரியும். இடர்கள் இன்னல்கள் கலி கலியுகத்தில் வரத்தான் செய்யும். காட்டுக்குள்ளே போ பயணப்படையில் வந்து நல்ல செடி முள் செடியும் வரும், கனிச்செடியும் வரும், ஏற்றங்களும் வரும், இறக்கங்களும் வரும், வந்து நன்னீரும் வரும், உப்பு நீரும் வரும், எல்லா மிருகங்களும் வரும், எல்லா விஷயங்களும் வரும். ஆனால் நம்ம போகிற பயணம் வந்து உயர்வான வாழ்க்கை பயணம் வந்து உன்னத நிலை நோக்கி உயர்நிலை நோக்கி தர்ம பாதையில் நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருக்கையில் இடர் இன்னல்கள்லாம் நம்ம காலில் பட்டு தெரிச்சு ஓடிரும். முள் பட்டாலும் முள்ளெல்லாம் தைக்காமல் தெரிச்சு ஓடிரும். ஏன்னா நம்ம அவ்வளோ பலம் இருக்குது நமக்கு. அகத்தியம் அப்படிங்கிற பலம் வந்து நமக்குள்ளே இருக்குது. அகத்தியமே நிறைஞ்சிருக்கு. உண்மையாக உண்மையாக அகத்தியம் அப்படின்ட்டாலும் அகத்தியம் நிறைஞ்சிரும். தேகம் முழுதும் இல்லம் முழுதும் உள்ள முழுதும் நிறைஞ்சிருக்கையில் வரத இடர்கள் அந்த காட்டு பல காட்டு புல்லுக்களும் காட்டு மண்ணும் காட்டு கல் மண்ணும் சேர்ந்து தெரித்து ஓடுற மாதிரி எது அடமழை பிடிச்சாலும் சரி, கடும் வெயில் சூழ்ந்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன இடர்கள் வந்தாலும் சரி, அகத்தியங்கிற கவசம் இருக்கையில் எல்லாம் தெரித்து ஓடிரும் அப்படின்னு அது கர்ணம் பெற்ற ஆயிரம் கவசங்களுக்கு சமம். ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற வார்த்தை வந்து க க கர்ணன் வந்து எத்தனையோ கவசங்கள் இருந்த ஆளுன்னு சொல்லுவாங்க. அத்தனை கவசையும் கொண்டது இந்த வார்த்தை. ஓம் அகத்தீசாய நமக அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள எல்லாம் இருக்குது. ஓம் நமச்சிவாயா இருக்குது, ஓம் நமோ நாராயண இருக்குது, ஓம் சரவண பவாயா இருக்குது, ஓம் சக்தி இருக்குது, எல்லா மந்திரங்களும் இருக்குது. அன்னையோட முப்பெருந்தேவிகளோட மன பாலி திரசிபுர பால திரிபுர சுந்தரியோடைய மந்திரங்கள் எல்லாம் கொண்டது ஒட்டு மொத்தம் ஒரே மந்திரம். இன்னும் சொல்லப்போனால் வேற்று மாற்று நிலைகளில் உள்ள மந்திரங்கள் ஃபுல்லாக ஓம் அகத்தீசாய நமகங்களை அப்படி சிலுத்து அப்படி எழக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு மந்திரம் தான் ஓம் அகத்தீசாய நமக. அதையெல்லாம் இல்லந்தோறும் அதை வந்து ஒலிக்க விட்டு அற்புதமாக வந்து இல்லை சிவமகா வாலை சித்தன் அந்த பிறப்பின் ரகசியத்தை தோன்றிய மகிமையை கலியுகத்தை மாற்றதுக்கு அமர்ந்த நிலையிலே அந்த விஷயங்களை சொல்லும்போது அந்த இல்லம் வந்து அந்த இல் சபை வந்து அதுவும் பிரபஞ்ச சபை தான். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆற்றல்களும் அந்த இல்லத்தில் போய் உட்கார்ந்துக்கிடும். இல்லத்தை பாதுகாக்கிறதுக்கு இங்கே எத்தனை கணங்கள் சித்த சபையை பிரபஞ்சத்தை சித்த சபைன்னு சொன்னால் தெரியாது, பிரபஞ்சத்தை பாதுகாக்க எத்தனை கணங்கள் இருக்கோ அத்தனை கணங்களும் எல்லாம் போய் இல்லம் சூழ்ந்து உட்கார்ந்து இல்லத்தை வந்து நல்ல நல்ல இல்லறத்தை வந்து நல்லறமாக மாற்றி நல்வழி நடத்தி நற்சபையின் அற்புதமான அத்தகைய வழியில் நடாத்தி செல்கின்ற உயர்வான விஷயங்களை எல்லாரும் பார்த்து சீடர்கள்லாம் ஆனந்த கோலங்கண்டு அங்கே போனேன் இங்கே போனேன் நிம்மதி இல்லை, அதை கண்டேன் இதை கொண்டேன், தவ சித்தி இல்லை, இறைய உணர முடியல, எங்கெங்கேயோ போய் எத்தனையோ நூல்களை படித்தேன் அதுல எல்லாம் ஒன்றும் தெரியலை அப்படின்னு வர்றவங்கெல்லாம் எத்தனையோ நிலை கொண்ட அத்தனை மாற்று வேற்று நிலைகள் அற்று உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய உன்னதமான பெரும் ஆலயங்களுக்கு சென்று வந்த போதும் கூட கிடைக்காத உயர்வான விஷயந்தனை உயர்வாக உட்கார்ந்த இடத்துல கேட்கின்ற மொழியில் இப்படி ஆதி கைலாய சிவசுச்சம நூல் நேருக்கு நேராக வந்து உட்கார்ந்து அகத்திய பெருமானும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் பரந்தாமனும் அவதார நிலை கொண்ட தேவியர் எல்லாருமே வந்து நிகழ்த்துகின்ற அற்புதமான உரையை உலகில் எந்த எல்லையிலையும் கேட்க முடியாது அப்ப அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த உரையை கேட்கின்ற உயர்வான சபையின் தொடர்பில் இருக்கின்ற யாவர் வந்து இன்னும் பயணத்தை வந்து இன்னும் வந்து தீவிரப்படுத்துங்க, இன்னும் இன்னும் தீவிரப்படுத்துங்க. ஏன்னா நம்மளை வந்து சித்தர்கள் வந்து வாழ்த்துதாங்க, வணங்கி வணங்குறவங்கள வணங்கி நிற்கானா அது இந்த சபையில் மட்டும்தான். அகத்திய பெருமான் தகுதியே இல்லாத ஆட்களை கூட வாழ் வாழ்த்திக்கிட்டே இருக்கக்கூடிய எண்ணம் வாய் வலிக்க வாழ்த்தாங்க சித்தர்கள் எல்லாரும் வந்து அகத்திய பெருமான் வாழ்த்த சொல்லி ஏன் வாழ்த்தாங்க? நம்ம ஒன்றும் அப்படி ஒன்றும் உயர்வா உயர்வாக வந்து நம்ம ஒன்றும் செஞ்சிடலை, அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம்னு சொல்லுதாங்க. ஆனால் இன்னும் எல்லாரும் உயர்வா உயர்வா இன்னும் உயர்வாக பயணப்படுங்க, எல்லாரும் உயர்வாக பயணப்பட்டு எப்பவும் அகத்தியம் அப்படிங்கிற இது உங்கள் இல்லம் சூழ்ந்து இருக்கட்டும், உள்ளம் சூழ்ந்து இருக்கட்டும், சூழ்ந்ததை வந்து அடுத்தவங்களுக்கு பகிருங்க. சிவசபையோட அற்புதமான அத்தகைய நிலை என்னை பகிரும்போது அங்கங்கே கிளைச்சபைகள் உருவாகும். ஒரு கிளைச்சபைகள் உருவாகலை எண்ணிலடங்கா அங்கே சீடர்கள் உருவாகாங்க, அங்கே தர்ம சிந்தனை வளரும், அப்போ தர்ம யுகம் மலரும் அப்படிங்கிறத சொல்லி எல்லாம் கட்டாயம் கூடிய விரைவில் வந்து ஆங்காங்கே சபைகள் கிளைச்சபைகள் என்ன இப்போ வந்து இருக்கக்கூடிய நிலைகள் வந்து பேருக்கு சபைகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அது பெருஞ்சபைகள் தான் அப்படின்னு சொல்லி அவ அவெல்லாம் வருங்காலங்களில் பெரும் விருட்சமாக மாறக்கூடிய விஷயங்களை சிவபெருமானும் அகத்திய பெரும் எல்லா பேராற்றல்களும் அகத்தியமாக இருந்து நமக்கு வழி நடத்தி அனுகிரகம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லி அசைக்காத நம்பிக்கையோடு பயணப்படுகின்றவங்க தான் சிவ சிவசபைக்கு தேவைன்னு சொல்லி இறை என்னைக்கு பொய் சொல்லியிருக்கு, சித்தர்கள் என்னைக்கு பொய் சொல்லியிருக்காங்க? அவங்க பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்க சொன்ன வார்த்தைகள் நிதர்சனமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது நித்திய சத்திய வாக்காக இருந்து எல்லாரையும் வழி நடத்திக்கிட்டு இருக்கு. சபையோட வளர்ச்சி சூட்சமத்தில் பிரபஞ்சத்துக்கே இதான் தலைமையிடம்னு சொல்லிட்டாங்க.
பிரபஞ்சத்தையே வழி நடத்தக்கூடிய காலதேவன் இங்கிருந்தால் எல்லா விஷயங்களையும் செய்தாங்கன்னு சொல்லிட்டாங்க. நவகிரகங்கள் வணங்கி நிற்கிது, பஞ்சபூதங்கள் அடங்கி நிற்கிது, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இங்கிருந்து நிகழுதுன்னு சொல்லப்பட்ட போதும் இயல்பில் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இயல்பில் வந்து வளர்ச்சியை பார்த்தாங்கன்னா அவங்களால ஜீர்ணிக்கவே முடியாது. ஒவ்வொருத்தனும் அந்த வளர்ச்சியை, இயல்பு வளர்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க. அதனால் பக்குவத்தோடு அங்கங்கே எப்படி ஒரு வீட்டை ஃபவுண்டேஷன், ஒரு பில்டிங்கை ஃபவுண்டேஷன் போட்டு அடுக்குமாடி கட்டுறோம் கட்டுறோன்னா அஸ்திவாரம் எவ்வளோ பலமாக இருக்கணும், பாறை வரைக்கும் தோண்டணும் அப்படிங்கிற விஷயத்தை தோண்டி நிரப்பி நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. கட்டடம் வெளியே வரையில் பார்க்கையில் இதோட பிரம்மாண்டம் உலகத்தில் எங்கேயும் இருக்காது. எல்லா இடங்களையும் சிவசபையோட அசையா சொத்துக்களும் அசையும் சொத்துக்களும், அசை அசைத சொத்துக்கள்னால் ஃபுல்லாக சீடர்கள் எல்லா இடத்துலையும் உலாவி வருவாங்க. அங்கங்கே அங்கங்கே போய் சிவசபையோட உயிரை கொடுக்கக்கூடிய சீடர்கள், ஓட சரீரத்தை கொடுக்கக்கூடிய சீடர்கள், சொத்து சுகத்தை கொடுக்கக்கூடிய சீடர்கள், குழந்தைகளை சிவசபைக்கு வந்து தொண்டாட்டதுக்கு அற்புதமாக பெற்று கொடுக்கிற சீடர்கள், சிவசபைக்கு தான் தொண்டாட்டதுக்கு தான் எனக்கு அடுத்து வரத பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அகத்தியத்துக்கு தொண்டாத்து தான் அப்படின்னு இப்போமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வரும் வரும் காலங்களெல்லாம் எங்கே பார்த்தாலும் அகத்தியம் நிறைஞ்சி ஜெகத்தியத்தை ஆளுகின்ற அற்புதமான நிலை உருவாக போகுது. இதற்கு கீழே தான் எல்லா விஷயங்களும் நிகழும் அப்படிங்கிற வரும் வரும் காலங்களில் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிற உயர்வான சூட்சம சபை வந்து இயல்புலையும் உயர்ந்தோங்கி நிற்கிறதுக்கு உண்டான அனுகிரகத்தை அகத்திய பெருமான் கொடுப்பார். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை அப்படிங்கிறத சொல்லி எந்த நிலையிலையும் நீங்கள் இந்த சபையில் பயணப்படுறதுக்கு தயக்கப்பட வேண்டாம். இது ஏதோ ஏதோ வழி தெரியாத ஊருக்கு கூட்டு போகிற சபை கிடையாது. வழியெல்லாம் அமைச்சு, இறைவன் அமைச்சு, சித்தர்கள்லாம் அமைச்சு அவங்க பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு நம்மளை கூட்டு போகிறாங்க. புரியுதா? நம்மளை புதுசாக ஒரு இடத்துக்கு கூட்டு போகல. நான் சிவமகா வாழை சித்தன்னு பேரை வச்சுக்கிட்டு நானும் இந்த நூல் தாங்கும் சீடர்களோ, கோயம்புத்தூரோ, இந்த இந்த இவங்களோ, அங்கே திருச்சிக்காரங்களோ, அங்கங்கே கிள் அங்கங்கே கிளைச்சபையில் வச்சுருக்கிறவங்களோ யாரையும் வழி நடத்தலை, யாரும் வழிபட்டு வரலை. எல்லாம் இது சிவன் நடந்த பாதை, அதை பார்த்து சித்தர்கள் நடந்த பாதை, தேவியர்கள் நடந்த பாதை, தேவியர்களோட அத்தனை தேவாதி தேவர்களும் நடந்த பாதை, இல்லறமாக த நடந்த பாதை, இல்லறத்திலிருந்து நல்லறம் செஞ்சு நடந்த பாதை, உயர்வான விஷயங்கள்லாம் கண்ட பாதை, தர்ம சிந்தனை தவ சிந்தனை உள்ளவர்கள்லாம் தவசிவ யோகிகளெல்லாம் நடந்த பாதையில் நம்மளை கூட்டுட்டு போகிறாங்க. இது வரைக்கும் யுகத்தில் எந்த யுகத்துலையும் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் எந்த யுகத்துலையும் பகிரப்படலைன்னு சொல்லுது. இந்த யுகத்தில் மட்டும்தான் அதுவும் அதுவும் அந்த மாற வேணும், மாற்றி ஆகணும், மாற்றியே ஆகணும் அப்படிங்கிற நிலைக்காக சிவமே வந்து தன்னை உருக்கி நூலாக ஆக்கி அத்தனை புண்ணிய நிலைன்னா அப்புறம் என்னது, சிவமே நூலாக வந்தான்னா லேசுப்பட்ட விஷயமா கிடையாது. சிவமே வந்து நூ அமர்ந்து அமைதியாக அமர்ந்து அவர் ஆற்றலை ஃபுல்லாக நூலு கொடுத்துட்டாரு. சிவபெருமான அவ்வளோ ஆற்றலையும் நூலு கொடுத்து அதுக்குள்ளே சித்தர்கள் தேவர்களையெல்லாம் அமர வச்சு அற்புதமாக அந்த உயர் சூட்சமம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது இறை சூட்சமம், உன்னதமான மகா சூட்சமம். அந்த சூட்சமத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அறிஞ்சிக்கிட்டு, அறிஞ்சவங்க தெளிவாங்க, தெளிஞ்சவங்க உயர்வாங்க, உயர்வ உயர்ன உயர்ந்தவங்க உண்மையான நிலையில் போய் அமர்வாங்க. உண்மையான நிலைங்கிறது இந்த பொய் மாயை நிலையிலே இருந்து அசைக்க முடியாத சிரஞ்சீவி நிலையாகிய அற்புதமான அத்தகைய அந்த பரலோக நிலையில் போய் சிரஞ்சீவியாக இருந்து சித்த நிலை கண்டு சிவநிலை கண்டு சிரஞ்சீவியாக அமர்ந்து எப்பவும் வந்து வாழ்ந்துக்கிட்டு வரக்கூடிய பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் வந்து அங்கத்தினர்களாக இருந்து சீடர்களாக இருந்து சிவ தொண்டார்களாக இருந்து சிவமாக அமர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான நிலைகள்லாம் ஈரேழு பதினாலு லோகங்களும் ஆளக்கூடிய பொறுப்புக்கெல்லாம் சீடர்களுக்கு வழங்கப்பட இருக்குது சூட்சமத்தில் அப்படிங்கிறத சொல்லி இயல்பில் பயணப்படுங்க, உயர்வான பயணப்படுங்க, மாய உலகத்திலிருந்து மாறி பயணப்படுங்க அப்படிங்கிறத சொல்லி இகலோக வாழ்க்கையில் அதாவது ரொம்ப விஷயங்கள் சொல்லக்கூடாது. சாப்பிட்டோம், சாப்பிட்டது ஜீரணித்தது போனது அப்படிங்கிறது இல்லாத நிலையில் இப்போ அதை அந்த உடல் அந்த நிலைகளுக்காண்டி அந்த பஞ்ச இந்திரிய நிலைகள் பால் ஈர்க்கப்பட்டு அதன் வழியில் நடந்தோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு வேற்று மாற்று நிலை கொண்ட அத்த சிந்தை கொண்ட அத்தகைய மானிடர்கள் நிலை அல்லாது மானிடர்கள் பிறப்பில் இருந்து அந்த மட வாழ்க்கை வாழாமல் உயர் உன்னதமான உத்தமமான இறை வாழ்க்கை வாழ இறையோடு பயணப்பட இறை கடவுளோட பயணப்பட கசக்கா. கடவுள் என்ன மாற்று கட நம்ம வணங்கக்கூடிய கடவுள் வந்து என்ன பாதையில் பயணப்படுவார்? நம்மளே அவரை போய் வணங்குதோம் இறைவா அப்படின்னு, அவர் கூட பயணப்பட என்ன நமக்கு என்ன, அது ஒரு அரிய சந்தர்ப்பம். இந்த சபையில் மட்டும் இறைவனோட பயணப்பட சந்தர்ப்பம். இறைவனா சித்தர்களும் இறையாற்றல் உள்ளவர் தான். அகத்தியரோட பயணப்பட அற்புதமான எல்லா சித்தர்களோட வழிகாட்டுதலோட நேரடியாக பயணப்படுதோம் அப்படிங்கிறத சொல்லி அற்புதமான தருணத்திலே அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. கேட்க போறீரா அகத்திய பெருமான்ட்டு?
<laughs> இறை சூட்சம பெருவெள்ளத்தில் திக்கு முக்காடி நிற்கின்ற பொழுது ஒரு குவளை நீருக்கு எதற்காக ஆசை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அல்ல அல்ல குறையாத அட்சய நிலை கொண்ட ஞான பெட்டகம் கரமதில் இருக்கும் சிவமகா வாலை சித்தனவன் சிரமதில் இருக்கும் பொழுது சிரமமில்லா ஏற்றம் கொண்ட நற்பயணமதை இகலோகத்தில் மேற்கொண்டு வருகின்ற சீடர்களுக்கு உள்ளுக்குள்ளிருந்து ஐயமில்லா நிலைதனில் ஐயனிருந்து அரசாளும் அற்புதமான ஆற்றல் கொண்ட சீடர்களாக வலம் வருவர் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அவர் எங்கே காப்பியோட அகத்திய பெருமான் காப்பியோட போயிருக்காரா? சரியான சீடர் அகத்திய பெருமான்கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கிய. எதுனாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லுதாரு. முதல்ல சொல்லதுக்கு செய்யது பின்னாடி எதுனாலும் செய்வோம் அப்படின்னு தயார் நிலையில் இருக்கக்கூடிய சீடர்களை பார்த்தா மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக அகத்திய பெருமான்கிட்ட சமர்ப்பணம் செஞ்சு அகத்திய பெருமானே பார்த்துக்கிட்டாங்க. பேசிக்கிட்டு இருக்கிறத வச்சு சரி இவன் சரியான ஆளுதான்ட்டு உயர்வாது. இன்னொரு இன்னொரு சீடர்கள் உங்களோட வந்து இணைஞ்சதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. இன்னும் வரும் வரும் காலங்களில் வந்து தன்னலமற்ற தியாக நிலை கொண்ட சீடர்கள்லாம் சபையில் வந்து தங்கியிருந்து தொண்டாட்டக்கூடிய ஒரு நிலை வந்து
எல்லா கிளைச்சபையிலையும் பறைசாற்று வண்டி மாதிரி சிவமகா வாலைச்சித்தர் படம் போட்டு பிரபஞ்ச கலியுக அழியா யுகமாற்றம் பயணம்ங்கிற வாசகத்தை பொறிச்சு எல்லா ஊர்கள்லேயும் இந்த மாதிரி வண்டி பயணம் செய்யணுங்கிறது என்னுடைய ஆசையை உங்கள்கிட்ட சொன்னேன்.
ம் ம் ம்
அதையும் அகத்தி பெருமான்கிட்ட சொன்னால் தான் எல்லா ஊர்லேயும் இந்த வண்டி போனால் தான் என்ன என்னன்னு பார்ப்பாங்க.
ம்
நான் சில நேரம் இந்த வண்டியை டீசல் செலவு அதிகமாகுதுன்னு ஓரமாக நிறுத்த பார்க்குறது. அப்போ தான் ரெண்டு பேர் கேமரா வச்சுட்டு நிற்கிறது.
ம்
அப்புறம் வண்டியை நிறுத்துறதில்ல, விட்டுறது. டீசல் போனால் போயிட்டு போகுது.
ஏன் கேமராவை
கேமரா பிடிச்சி இந்த என்னன்னு பார்க்குறாங்கல்ல, அது விளம்பரமாக போயிட்டுருக்கு.
ஆ
அப்புறம் டீசலை பார்த்தா
இப்போ ரெண்டு வண்டி இறங்க போகுது. முதல்ல வந்து திரு
அதனால் எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி வாகனத்தை ரவுண்ட் அடித்து சுற்ற விடணும்.
திருச்சிக்கு முதல்ல திருச்சிக்கு மொதல் வண்டி இறங்க போகுது.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்குண்டான ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதனால் அந்த வண்டியை இப்போ ஓரமாக நிறுத்துறதுக்கே மனசு இல்லை.
பிறகு
நூறு பேர் இருக்கிற இடத்துல வண்டியை ஓரம் நிறுத்து.
நேற்று கூட அந்த குவாலிஸ் கார் பார்த்துக்கு தான் உனக்கு அனுப்பணும்னு நினச்சேன்.
ஆமாங்க.
அப்புறம் அந்த மாடு கீடு வர்றதுனால அதை நிப்பாட்டி வச்சுருக்கு. அது எப்படியும் அகத்திய பெருமானை வாங்கி கொடுத்துருவார் எங்கே எல்லா இடத்துக்கும்.
ஊர் பூரா சுற்ற விட்டோம்னா மாற்றம் அதுவாக நடந்துகிட்ருக்கும்.
அகத்திய பெருமான்கிட்ட வேண்டுதல் வேண்டுதல் வைக்கியாச்சு.
அது வேண்டுதல் வந்து அகத்தி பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணுறோம்.
<laughs> பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலிருந்து அருள் நிலையாய் கிளை சபைகள் வெற்று கிளை சபைகள் தோறும் அற்புதமாய் ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு பறைசாற்றுதல் நிலை சகடை வாழும் குருவினுடைய அருள் நிழல் பொரிதலோடு புரிதல் கொள்ளும் அற்புத வாசகங்களோடு அகத்தியன் பதாகை ஏந்தி சிவ பதாகை ஏந்தி அற்புதமான சகடைகள் ஒவ்வொரு சகடை கிளை சபைகளில் நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கிளை சபைகள் தோறும் தவிர கிளை சபைகளிலும் பிரபஞ்ச மகா சபைகளில் இருக்கின்ற அற்புதமான இல் சபை சீடர்களுடைய இல்லங்களில் இருக்கும் ஒவ்வொரு சகடையும் அது யுகமாற்ற நிகழ்வு சகடையே என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதில் அகத்தியன் திருவுருவமும் சிவமகா வாலை சித்தனுடைய திருவுருவமும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய நாமங்கள் பொறித்த அற்புதமான நிலையோடு வலம் வருவதற்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனுடைய மனதில் ஆழ்நிலை அடிமனதில் பிரபஞ்சமகா அகத்திய சபை அது பொறிக்கப்பட்டிருக்கின்றது அடையாளமாக என்று அகத்தியன் உரைத்து அவ்வடையாள சின்னமாய் வாழும் குரு சிவமகா வாழைச்சித்தனுடைய உள்ளுக்குள் அவனுடைய ஆன்மா அடையாளமாக பொறிக்கப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்து அவன் ஒவ்வொருவனும் சகடையே, அவன் நடக்கின்ற நடையும் அவனுடைய பார்வையும் அவன் உரையும் அது விசையினால் இயக்கப்படுகின்றன, வாழும் குருவினுடைய ஆற்றல் கொண்ட தவ விசையினால் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இனி ஒவ்வொரு சபை சீடனுடைய இல் சபை சீடனுடைய வாகனமும் ஒவ்வொரு இல்லத்திலும் ஒரு பறைசாற்றுதல் நிலை சகடை நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஏற்கனவே ஸ்டிக்கர் தயார் பண்ண சொல்லியாச்சு. நான் வர்றதை அவங்க வண்டியில் வரும் ஒட்டி விட்டுற வேண்டிதான். அதே மாதிரி டூ வீலர்லேயும் ஒட்ட போகுது.